வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு ரூபாய் எட்டாம் உலக தமிழ் மாநாடு திருவள்ளுவர் நாணயத்தை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான முக்கிய தகவல்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நிச்சயம் அந்த காணொலி உங்களுக்கு நம்பனவும் பயனுள்ளதாக இருக்குங்க. காணொலியை முழுமையாக பாருங்கள், பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்களானது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா செம்பு நிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா காப்பர் நிக்கல்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து புள்ளி ஒன்பது கிராமுங்க. இந்த நாணயங்கள் ஒரு சீரீஸ் ஆஃப் காயின்ஸாக வந்து வெளியிடப்பட்டதுங்க. இதில் நம்ம ஏற்கனவே பார்த்த ரெண்டு ரூபாயோட ஒரு ரூபாய் மற்றும் ஐந்து ரூபாய் நாணயங்களை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. மூணுமே வந்து பார்த்திங்கன்னா சர்க்குலேட்டிங் காயின் தாங்க, அதாவது பொது உபயோகத்திற்காக வெளியிடப்படக்கூடிய நாணயங்கள் தாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் எக்கத்தக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அதே போல் இந்த ரெண்டு ரூபாய் திருவள்ளுவர் நாணயத்துக்கு பின்னாடியும் எக்கத்தக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. உலகின் தொன்மையான மொழிகளில் ஒன்றான தமிழ்ங்கிறது பேசக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, உலக லெவலில் பல்வேறு நாடுகளில் வந்து இருக்காங்க. அதாவது உலக லெவலில் மொத்தம் தூ நூற்றி தொண்ணூறு நாடுகள் வரைக்கும் இருக்கிறதா வந்து சொல்லாங்க. இதில் வந்து நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் வாழ்றதா வந்து சொல்லப்படுதுங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த தமிழர்களில் ரொம்ப வல்லுநர்களாக இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு முக்கியமான இட இடம் தாங்க வந்து உலக தமிழ் மாநாடு. இப்படிப்பட்ட உலக தமிழ் மாநாடு இந்தியாவில் தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் எட்டாம் உலக தமிழ் மாநாடு வந்து நடைபெற்றதுங்க. இந்த வரலாற்று கூறுகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மக்களுக்கும் சென்றடையணுங்கிற நோக்கத்தில் எல்லாத்துக்குமே தமிழில் பரிச்சயமான ஒரு நபரான திருக்குறளை எழுதின திருவள்ளுவரை மையப்படுத்தி தான் இந்த நாணயங்கள் வெளியிட்டு அதுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாணயங்களில் எட்டாம் உலக தமிழ் மாநாடுங்கிறத தெளிவாக வந்து ஆங்கிலத்தில் வந்து எழுதியிருக்காங்க. இங்கே நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், நாணயத்தின் பின்பக்கத்தில் eighth world Tamil conference Saint திருவள்ளுவர்னு இருக்கோங்க. இப்படி இந்தியாவில் நடைபெற்ற ஒரு முக்கியமான விஷயங்களை மையப்படுத்தி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயம்னு இதை வந்து சொல்லலாம். இது தமிழர்களுக்கு மறக்க முடியாத ஒரு நாணயம்னு கூட வந்து சொல்லலாங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் எக்கச்சக்க வகையான வரலாற்று கூறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இப்படிப்பட்ட வரலாறுகளை நீங்கள் தொடர்ந்து தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நீங்கள் Indian Hobby Tamil சேனலை கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க. சரி, இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முனைகளானது பிளெயின் எடுத்தால வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலு நாணய சாலைகளில் ஒரே ஒரு நாணய சாலையான மும்பையில் மட்டும் அச்சடிக்கப்பட்டிருக்கு. பொதுவாக நாணயங்களில் அந்த மின்ட் மார்க்குங்கிறது நாணயங்களின் வருஷத்துக்கு கீழே இருக்கும். ஆனால் இந்த நாணயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாணயத்தின் வலதுபுறத்தில் வந்து இருக்குங்க. அதுக்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
இங்கே இருக்கக்கூடிய இந்த பத்து பைசாக்கோ இந்த ரெண்டு ரூபாய்க்கோ இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒற்றுமை தாங்க டைவரிட்டி. அது என்னப்பா டைவரிட்டின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நாணயங்களையும் வந்து பாருங்கள். பொதுவாக இந்த பத்து பைசா நாணயங்கள் வந்து செல்லாத நாணயங்கள் தான். ஆனாலும் இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாணய கண்காட்சிகள்ல அதிக லெவல்லே விற்பனை ஆகுதுங்க. இருந்தாலும் இருபது ரூபாலேருந்து அதிகபட்சம் நூறுரூவா வரைக்கும் தான் போகணும் ஒழிய அதுக்கு மேலே விற்பனை செய்கிறதுங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இதே நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காம்பினேஷனில் வந்து சேர்த்து விற்பனை செய்யும் போது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சரளமாக வந்து விற்பனை ஆகுதுங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆகிருக்கு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு நாணயங்களையும் வந்து பாருங்கள், ரெண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளியிடப்பட்டிருக்கு. ரெண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹைதராபாத் மின்ட் மார்க்கான அந்த நட்சத்திர குறியீடு தான் இருக்குது. ஆனால் நாணயத்தின் பின்பக்கம் எப்படி இருந்தாலும் நாணயத்தின் முன்பக்கமான அந்த அசோக எம்பளம் பக்கத்தை வந்து பாருங்கள். அதில் குறிப்பாக அந்த நடுவில் இருக்கக்கூடிய சிங்கத்தோட முக அமைப்போ அந்த காதுகளை வேறுபட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய சிங்கத்தோட பற்களை வந்து பாருங்கள், அதுவும் வேறுபட்டிருக்கு. அதே போல் அந்த இந்தியாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முதல் நாணயத்தில் திக்காவும் ரெண்டாவது நாணயத்தில் தின்னாவும் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு வேறுபாடுகள்லாம் டைவரிட்டின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் நம்ம நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது வருஷங்கள் சேமாக இருக்கணும், மின்ட்டு மார்க் சேமாக இருக்கணும். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா நாணயங்களில் வேறு ஏதாவது வித்தியாசங்கள் இருந்துச்சுன்னா அதுதான் டைவரிட்டின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட டைவரிட்டி காயினுக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு இருக்குங்க. கடந்த பத்து ஆண்டுகளாக இதை சேர்க்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலோ கடந்த ஐந்து ஆண்டுகளில் இதோட மதிப்புகள் பெரிய லெவலில் கூடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்படிதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு இணையதள ஏல நிறுவனம் மூலம் இந்த நாணயங்களானது விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனையாக இருங்க. அதுக்கு நேரம் நான் அம்புக்குறிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த ரெண்டு ரூபாய் நாணயங்களும் இதே போல் டைவரிட்டி நாணயங்களும் இருக்குங்க. மும்பை மின்ல டைப் பி மற்றும் டைப் சிங்கிற மாதிரி கேட்டகரிஸ் வந்து பிரிந்திருக்கு. பொதுவாக இந்த மாதிரி ரெண்டு ரூபாய் நாணயங்களில் மொத்தம் ஐந்து கேட்டகரி வரும். இந்த நாணயங்களில் ரெண்டு கேட்டகரி இருக்குங்க. இந்த டைப் பியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வலதுபுற சிங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ரோமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்து அப்படியே வளர்ந்து வர்ற மாதிரி இருக்குங்க. அதாவது இந்த சர்க்கிட் வர்ற மாதிரி இருக்குன்னு வந்து சொல்லலாம். மூன்று அல்லது நான்கு வரிசை ரோமங்கள் இருக்கும். அதே போல் அந்த பல்லு வந்து டிஃப்ரென்ஸாக இருக்குங்க. அதே போல் அந்த டைப் சியில் இருக்கக்கூடிய சிங்கத்தோட பல்லையும் வந்து பாருங்கள், டைப் பியில் இருக்கக்கூடிய சிங்கத்தோட பல்லையும் வந்து பாருங்கள், வித்தியாசம் இருக்கும். அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த ரோமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே இருந்து நேர கீழே வர மாதிரி இருக்குங்க. இந்த ரெண்டு வித்தியாசங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாணயங்கள்ல இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு வித்தியாசமான நாணயங்களை வந்து பாருங்க. நாணயத்தின் பின்பக்கமான அந்த திருவள்ளுவர் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்குது. நாணயத்தின் முன்பக்கமான அந்த அசோகம்பலம் பக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மொதல் இருக்க நாணயம் வந்து பார்த்தீங்கன்னா டைப் சியை சேர்ந்த நாணயங்கள், ரெண்டாவது இருக்க நாணயம் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பியை சேர்ந்த நாணயங்கள். அது அந்த ரோமங்களையும் அந்த வலதுபுறம் இருக்கக்கூடிய சிங்கத்தோட பல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த மாதிரி கேட்டகரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேர்க்கும் போதே இப்பயே நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்தில் இது அபூர்வமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகங்க. ஏன்னா இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்கள் இன்றைக்கும் பொது உபயோகத்தில் இருக்கக்கூடிய நாணயங்கள் தாங்க. அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாணயங்களையாவது உங்கள் சேமிப்பில் வந்து வச்சுக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட மூணு ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.